Loyal commitment. The gospel passage offers a challenge to the modern market driven approach. It illustrates in stark language the importance of counting the cost and giving up all for Jesus. Jesus is not calling his followers to hate their families in terms of emotional response. Instead, he calls for undivided loyalty to himself above family loyalties. The high cost of following Jesus is, Jesus is that of giving up self-interest and possessiveness. The kind of discipleship that Jesus is calling for is not cheap, easy, and not to be entered into without deep consideration of the consequences and cost. Salvation in Jesus is not merely a transaction, it is at heart a conventional relationship, and no relationship lasts without loyal commitments and actions.
இயேசுவின் சீடராய் வாழ இனிய வழி அது அன்பு வழி. இடர் பல எதிர்வரும் போதும் அவர் வழி வாழ்ந்திட உதவும். அன்பு அது அன்பு, அன்பு அது அன்பு. மலைகளை பெயர்த்திடும் வலிமையும் பல மொழி பேசும் திறமையும் எனக்கிருந்தாலும் பயனில்லை. என் இயேசுவை தொடர்ந்திடும் வழியில்லை. இதயங்களை இணைக்கின்ற இனிய மொழி இருக்கின்றது. அன்பு அது அன்பு, அன்பு அது அன்பு. இறைவாக்கு வரம் எனக்கிருந்தாலும் மறைபொருள் யாவும் தெரிந்தாலும் அறிவு வரம் இருந்தாலும் அதுவும் ஒரு நாள் அழிந்துவிடும். விசுவாசம், நம்பிக்கை, அன்பு இதில் நிலையாயிருப்பது அன்பு அது அன்பு, அன்பு அது அன்பு.
ஆண்டவருக்கு அஞ்சி நடப்போர் பேறு பெற்றோர். அவர் தம் கட்டளைகளில் அவர்கள் பெருமகிழ்வு அடைவர். அவர்களது வழிமரபு பூ உலகில் வலிமை மிக்கதாயிருக்கும். நேர்மையுள்ளோரின் தலைமுறை ஆசி பெறும். இருளில் ஒளியென அவர்கள் நேர்மை உள்ளவரிடையே மிளிர்வர். அருளும் இரக்கமும் நீதியும் உள்ளோராயிருப்பர். மனமிரங்கி கடன் கொடுக்கும் மனிதர் நன்மை அடைவர். அவர்கள் தம் அலுவல்களில் நீதியுடன் செயல்படுவர்.
அல்லேலூயா, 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 அல்லேலூயா.
கிறிஸ்துவின் பொருட்டு பிறர் உங்கள் மீது வசை கூறும்போது நீங்கள் பேறு பெற்றவர்கள். ஏனெனில் கடவுளின் மாட்சிமிக்க தூய ஆவி உங்கள் மேல் தங்கும். அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மோடும் இருப்பாராக.
புனித லூக்கா எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே உமக்கு மகிமை.
ஆண்டவரே, உமக்கு மகிமை.
அக்காலத்தில் பெரும் திரளான மக்கள் இயேசுவோடு சென்று கொண்டிருந்தனர். அவர் திரும்பி பார்த்து அவர்களிடம் கூறியது, என்னிடம் வருபவர் தம் தந்தை, தாய், மனைவி, பிள்ளைகள், சகோதர சகோதரிகள் ஆகியோரையும் ஏன் தம் உயிரையுமே என்னை விட மேலாக கருதினால் அவர் என் சீடராய் இருக்க முடியாது. தம் சிலுவையை சுமக்காமல் என் பின் வருபவர் எனக்கு சீடராய் இருக்க முடியாது. உங்களுள் யாராவது ஒருவர் கோபுரம் கட்ட விரும்பினால் முதலில் உட்கார்ந்து அதை கட்டி முடிக்க ஆகும் செலவை கணித்து அதற்கான பொருள் வசதி தம்மிடம் இருக்கிறதா என பார்க்க மாட்டாரா? இல்லாவிட்டால் அதற்கு அடித்தளம் இட்ட பிறகு அவர் கட்டி முடிக்க இயலாமல் இருப்பதை பார்க்கும் யாவரும் ஏளனமாக, இம்மனிதன் கட்டத் தொடங்கினான், ஆனால் முடிக்க இயலவில்லை என்பார்களே.
வேறொரு அரசரோடு போர் தொடுக்கப் போகும் அரசர் ஒருவர் இருபதாயிரம் பேருடன் தமக்கு எதிராக வருபவரை பத்தாயிரம் பேரை கொண்டு எதிர்க்க முடியுமா என்று முதலில் உட்கார்ந்து சிந்தித்து பார்க்க மாட்டாரா? எதிர்க்க முடியாதெனில் அவர் தொலையில் இருக்கும்போதே தூதரை அனுப்பி அமைதிக்கான வழியை தேட மாட்டாரா? அப்படியே உங்களுள் தம் உடமையெல்லாம் விட்டுவிடாத எவரும் என் சீடராய் இருக்க முடியாது என்றார். இது கிறிஸ்து வழங்கும் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
None of you can be my disciple unless he gives up everything he has. தம் உடமையெல்லாம் விட்டுவிடாத எவரும் என் சீடராய் இருக்க முடியாது. இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அன்பார்ந்த பிள்ளைகளே, அன்பார்ந்த தொலைக்காட்சி விசுவாசிகளே, Make Jesus the desire of your heart. இயேசுவை நம்முடைய உள்ளத்தின் விழுமியமாக விரும்புவோராக வைத்திருக்க வேண்டும் அனைத்திலும். அதைத்தான் அழகாக இப்பொழுது ஆராதனை பாடலில் பாடினோம். ஒருபோதும் உன்னை பிரியா நிலையான உறவொன்று, என் அன்பில் நிலைத்திருங்கள் என்று ஆண்டவர் இயேசு சொல்வதை போல ஆண்டவரோடு என்றும் இருப்பவர்களாக துன்பம், சோதனை, வேதனை, பிரச்சனைகள் வரும்பொழுது உதறிவிட்டு செல்வதை போல அல்ல, மாறாக எல்லா நேரத்திலும் என்ன நேர்ந்தாலும் ஆண்டவருக்கு நன்றி கூறுங்கள் என்ற வார்த்தைகள் சாதாரணமாக கேட்பதற்கு ஒரு சாதாரண வார்த்தையாக இருக்கும். ஆனால் துன்பத்திலே, கஷ்டத்திலே இன்னும் ஒரு சிலருக்கு டிஜெக்ஷன், டிப்ரெஷன், அந்த சமயத்தில் என்ன செய்வது என்று கூட தெரியாது. நேற்று ஒரு நேயர், நம்முடைய Anboli தொலைக்காட்சிக்கு ஒரு நிரந்தர உபயதாரர், பிரான்சிலிருந்து அவர்கள் ஃபோன் செய்தார்கள். ஃபாதர், ஒரு வாரமாக என்னால் எதுவும் செய்ய முடியவில்லை, படுத்த படுக்கையில் இருக்கிறேன், உடலுக்கு ஒன்றும் இல்லை, ஆனால் எனக்குள் ஒரு வகையான ஒரு அலர்ச்சி, எதுவும் செய்ய முடியவில்லை, இவ்வளவு தூரம் வேண்டுகிறேன், கடவுள் ஏன் இன்னும் என் ஜெபத்தை கேட்கவில்லை என்றே உணர்ந்து கொண்டிருக்கிறேன்.
இப்பொழுது நான் அவர்களுக்கு ஒரு மருந்து கொடுத்தேன். எப்படி மாத்திரை போட்டு தண்ணி முழுங்குறோமோ அதே போல் நீங்கள் எப்பொழுதெல்லாம் இந்த உணர்வு உங்களை தாக்கும் பொழுது, ஆண்டவரே அரிய காரியங்களை உங்களால் செய்ய முடியும் அப்படின்னு மூணு தடவை சொல்லி வாய் நிறைய கொஞ்சம் தண்ணி ஊற்றி முழுங்குங்க, அது உங்களுக்கு ஸ்பிரிச்சுவல் டேப்லெட் என்று சொன்னேன். மறுபடியும் மறுபடியும் அவர்கள் இந்த அலர்ச்சியுடன் பேசிக்கொண்டிருந்தார்கள். இது இயல்பாக ஏற்படக்கூடிய ஒரு டிப்ரெஷன், ஆன்மீக டிப்ரெஷன், ஸ்பிரிச்சுவல் டிப்ரெஷன். இது அனைவருக்கும் வரக்கூடும். அதை உணர்ந்து கொண்டு அந்த நேரத்தில் இன்னும் அதிகமாக ஆண்டவரை தக்க வைத்து கொள்ளுதல். ஆண்டவரே, நீரே எனக்கு அரண், நீரே எனக்கு கோட்டை, நீரே என் நம்பிக்கை, இப்படிப்பட்டவைகளை சொல்லி அவைகளை நம் உள்ளத்தில் த பாசிட்டிவ் ஸ்ட்ரோக்ஸ் என்று சொல்லுவார்கள். நமக்கு நாமே உத்வேகத்தை தர வேண்டும். இந்த டென்னிஸ் எல்லாம் விளையாடுறாங்க இல்லையா, அவங்கெல்லாம் விளையாட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த நல்ல பாயிண்ட் எடுத்தோன்னே அவங்க உடனே தங்களையே பாராட்டிக் கொள்வார்கள். பிராவோ, வெரி குட், தங்களையே பாராட்டிக் கொள்வார்கள். மற்றவங்க கைத்தட்டுறது ஒரு பக்கம் இருக்கட்டும், அவர்களுக்குள் அந்த உத்வேகம் இருந்தால்தான் தொடர்ந்து ஜெயிக்க முடியும், வெல்ல முடியும், விளையாட முடியும். அப்படி நமக்குள் இந்த வார்த்தைகளை சொல்லி நம்மை திடப்படுத்தி கொள்ள வேண்டும், உறுதிப்படுத்தி கொள்ள வேண்டும், இவைகளிலிருந்து மீள வேண்டும். ஆகவே இந்த சீடனுக்குரிய மனநிலை நான் அடிக்கடி சொல்கிறேன், தன்னையே மறக்க, தன்னையே திறக்க, தன்னையே துறக்க. மறக்க, ஃபர்கெட்டிங் ஒன் செல்ஃப், உன்னை பற்றி நினைத்து கொண்டு இருக்காதே. தன்னையே திறக்க, ஓப்பன் your self, அப்படியே ஒரு அடைந்து கொண்டு ஒரு ரகசிய வாழ்வாக அல்ல, திறந்த வாழ்வாக, ஓப்பன் புக் என்று சொல்வார்கள். என்னுடைய சொல், செயல், சிந்தனை அனைத்தையும் திறந்த புத்தகமாக, தன்னையே துறக்க, என்னுடைய அபிலாஷைகள் அல்ல, என்னுடைய தேவைகள் அல்ல, என்னுடைய விருப்பங்கள் அல்ல, இறைவா உன்னுடைய விருப்பத்தின்படி உம்முடைய சித்தத்தின்படி நடக்க எனக்கு அருள்தாரும். இதைத்தான் கர்த்தர் கர்த்தர் ஜெபத்தில் ஜெபிக்கின்றோம். உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல உலோகத்திலும் செய்யப்படுவதாக என்று சொல்லும் பொழுது இறை சித்தத்தை நாம் நடத்த, நடத்தி காட்ட, வாழ்ந்து காட்ட அழைக்கப்படுகிறோம்.
குறள் முன்னூற்றி ஐம்பது இவ்வாறு கூறுகிறது: பற்றுக பற்றற்றான் பற்றினை அப்பற்றை பற்றுக பற்று விடற்கு. எதையும் நீ பிடித்து கொண்டிருக்காதே. இந்த உலகத்தினுடைய காரியங்கள், இந்த உலகத்தினுடைய கவலைகள் உன்னை மூழ்கடிக்கக்கூடும். உளை சேருன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி சேற்றில் போய் மாற்றிக்கொண்டால் காலை எடுக்க முடியாது. அப்படிப்பட்ட பற்றுகளாக இருத்தலாகாது, அல்லது அவைகளை உள்ளத்தில் வளர்த்து கொள்ளலாகாது. இப்படி சிறுக சிறுக நம்முள் நுழைகின்ற கவலைகளோ பிரச்சனைகளோ வேதனைகளோ அல்லது பற்றுக்களோ அல்லது வெறியோ உள்ளத்தை அடைத்து கொண்டால் அதிலிருந்து எடுப்பது என்பது சிரமம். அப்பொழுதுதான் ஆண்டவர் சொல்லுகின்றார், நொறுங்குண்ட உள்ளத்தை இறைவன் புறக்கணிப்பதில்லை. உன்னுடைய உள்ளம் உடைக்கப்பட வேண்டும். அப்படி உடைத்து உள்ளிருக்கக்கூடியவைகளை தகர்த்து ஆண்டவரை நம் உள்ளத்தில் வைக்க வேண்டும். இந்த டிப்ரெஷன் அப்படின்னு சொன்ன டிப்ரெஷன் எப்பொழுது ஏற்படும்? வெற்றிடம் ஏற்படும் பொழுது இந்த தாழ்வு மண்டலம் ஏற்படும். ஆக இந்த வெற்றிடம் என்பது மிக மிக ஆபத்தானது. அதற்குள் நுழைவதற்கு காற்று முயற்சிக்கும். அதே போன்று உன்னுடைய உள்ளம் வெற்றிடமாக இருந்தால் ஏதாவது ஒன்று நுழைவதற்கு உள்ளே முயற்சிக்கும். அந்த நேரத்தில்தான் எச்சரிக்கையாக இருந்து நாம் ஆண்டவரை உள்ளே தக்க வைத்துக் கொள்ள வேண்டும். சாத்தான் மிக மிக நயவஞ்சகமாக உள்ளே நுழைவதற்கு பல வகையில் முயற்சிப்பான். ஆகவேதான் ஆங்கிலத்தில் சொல்வார்கள், the lazy man's mind is devil's workshop. ஒரு சோம்பேறியினுடைய மனது சாத்தானுடைய பட்டறை. சாத்தான் போய் அங்கே தங்கிக் கொள்ளும், இது செய் அது செய் என்று அவனை தூண்டிக் கொண்டிருக்கும். எனவே இந்த உள்ளத்தின் வெற்றிடத்திலே யூ என்ற வார்த்தையை போடுங்கள் என்று ஒரு சூத்திரம் சொல்லப்படுகிறது. ஐ ஓ யூ, நான் பிறருக்கு கடன்பட்டவன். ஆம், பிறருக்கு நாம் கடன்பட்டவர்கள். நம்மை சுற்றிலும் பாருங்கள், நமக்கு எத்தனை பேர் உதவி செய்கிறார்கள். நம்முடைய அனுதின தேவைகளை நிறைவேற்ற, உணவு உண்ண, உடை உடுக்க, வாழ்வதற்கு தேவையான எத்தனை காரியங்கள் பிறருடைய உதவியினால் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அவர்களுக்கு நான் கடமைப்பட்டிருக்கிறேன் என்ற உணர்வு உள்ளே இருந்தால் இந்த தாழ்வு மனப்பான்மைக்கு இடம் இருக்காது. Let us reply to our father, to our mother, I love you in Christ, not instead of Christ. Saint அகஸ்டினுடைய வார்த்தைகள். உங்களை கிறிஸ்துவில் அன்பு செய்கிறேன், கிறிஸ்துவுக்கு பதில் அல்ல என்று தாய் தந்தையிடம் பதில் கூறலாம்.
இயேசுவையோ பிறரையோ அன்பு செய்யும் போது கிறிஸ்துவில் அன்பு செய்ய வேண்டும். கிறிஸ்துவுக்கு பதிலாக அல்ல. ஆண்டவருக்கு ஈடாக, இறைவனுக்கு ஈடாக எதுவும் இடம் பெற முடியாது, இடம் பெறக்கூடாது. To follow Jesus entails to embrace the cross. Without the cross there is no disciple. இயேசுவை பின் செல்ல நிபந்தனை சிலுவையை அரவணைக்க வேண்டும். சிலுவையின்றி சீடனில்லை. ஆகவே நம்முடைய வாழ்க்கையில இந்த வேதனைகள் நம்மை புடம் போடுகின்ற நெருப்பாக எவ்வாறு தங்கத்தை சுத்தம் செய்கிறதோ அப்படி இந்த வாழ்க்கை பிரச்சனைகள் நம்மை முன்னேற்ற வேண்டும், சுத்தப்படுத்த வேண்டும். அப்பழுக்கின்றி நாம் வாழ்வதற்கு உதவ வேண்டும். I have asked of the Lord for one thing, one thing only. Do I want to live in the Lord's house all my life, to marvel there at his goodness and to ask for his guidance? சங்கீதம் இருபத்தி ஏழு நான்கு. நான் ஆண்டவரிடம் ஒரு விண்ணப்பம் செய்தேன், அதையே நான் நாடி தேடுவேன். ஆண்டவரின் இல்லத்தில் என் வாழ்நாளெல்லாம் நான் குடியிருக்க வேண்டும். ஆண்டவரின் அழகை நான் காண வேண்டும். அவரது கோவிலில் அவரது திருவுளத்தை கண்டறிய வேண்டும். Every believer in this world must become a spark of light. John the twenty-third. ஒவ்வொரு விசுவாசியும் உலகில் ஒளியின் கதிராக மாற வேண்டும். Living an upright life is a cross that Jesus wants us to carry. அப்பழுக்கற்ற வாழ்க்கை என்ற சிலுவையை சுமக்க இயேசு நம்மை அழைக்கிறார். எனவே இத்தகைய பின்னணியில் செபிப்போம். Lord Jesus, help me to draw near to you with faith and trust. Free me from doubt and unbelief, that I may approach you confidently and pray boldly with expectant faith. Let your kingdom come and may your will be done in me. ஆண்டவராய் இயேசுவே, விசுவாசத்துடனும் நம்பிக்கையுடனும் உம்மிடம் நெருங்கி வர உதவி அருளும். சந்தேகத்திலிருந்தும் அவிசுவாசத்தினின்றும் என்னை விடுவியும். இதனால் உம்மை நம்பிக்கையுடன் அணுகி தைரியத்துடனும் எதிர்பார்க்கும் விசுவாசத்துடனும் உம்மிடம் நெருங்கச் செய்தருளும். எனவே உமது அரசு வருக, உமது சித்தம் என்னில் நிறைவேறுவதாக. உம்மை எம் உள்ளத்தின் ஆழத்தில் தக்க வைத்து கொள்ளக்கூடிய வகையில் மற்றவைகள் அனைத்தையும் நாங்கள் விடுத்து உம்மையே சிக்கன பற்றி கொண்டிருக்கக்கூடிய உறுதியான மனதை தாரும். ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால். ஆமேன், ஆமேன்.
அர்ப்பணித்தேன் என்னையே
இயேசுவே, உம் அன்பு பலி பீடத்திலே தியாகமாகுவேன். அர்ப்பணித்தேன் என்னையே இயேசுவே, உம் அன்பு பலி பீடத்திலே தியாகமாகவே. உன் பாதையிலே பயணமாகுவேன், உண்மைக்கான சாட்சியாய் வாழ்ந்திடுவேன், வாழ்ந்திடுவேன், நான் வாழ்ந்திடுவேன். உம் அன்பு பலி பீடத்திலே தியாகமாகவே. பிதாசுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க.